ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, செல்வமணி செல்வராஜ் இயக்கத்தில் KAANTHA திரைப்படத்தை பற்றி தாங்க. படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, துல்கர் சல்மான்கிறவர் நடிச்சிருக்காரு, போர்ஸுங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காங்க, அப்புறமேட்டு நம்ம ராணா நடிச்சிருக்காரு, அப்புறம் சமுத்திரக்கனி நடிச்சிருக்காங்க, அப்புறம் மற்ற சின்ன சின்ன கேரக்டராக வர்றாங்க. படத்தோடைய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நஷ்டத்தில் இயங்குகிற ஒரு திரையரங்குங்க. அந்த திரையரங்க உரிமையாளர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு ஸ்டாரை வச்சு ஒரு நல்ல படம் ஹிட்டு கொடுத்தோம்னா நம்ம கடன்லாம் அடையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் வந்து டைரக்டர்கிட்ட சொல்கிறாருங்க. இந்த மாதிரி வந்து ஒரு படம் எடுத்தால் நம்ம கடனெல்லாம் அடைஞ்சிரும், இல்லைன்னா வந்து நம்ம வந்து வெளியேறிட வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி படம் வந்து இப்படி தாங்க ஆரம்பிக்குது. படம் எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஐடியா போடுறாங்க. படம் வந்து கடைசியில் படத்தை எடுத்து முடித்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோடைய கதை. ஒரு படம் வந்து எடுத்தால் அந்த தியேட்டருடைய நஷ்டம்லாம் போகும், தேட்டரும் காப்பாற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை எடுத்திருக்காங்க டைரக்டர் செல்வமணி செல்வராஜுங்க. படம் வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து இவர் டைரக்ஷனில் சமுத்திரக்கனி டைரக்ஷனில் துல்கர் சல்மான்ங்கிறவர் வந்து படம் நடிக்கணும்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துருந்தாங்க. ஆனால் பேசிக்கிட மாட்டேங்கிறாங்க, ஒரு முடிவுக்கு வந்துருந்தாங்க. டைரக்ஷன் வந்து இவர் வந்து என்ன சொல்கிறாரு அதுக்கு ஆப்போசிட்டு செய்கிறாரு நம்ம துல்கர் சல்மான்கிற ஒரு கதாநாயகன். இவர் ஒரு ஷாட்டு வச்சாருன்னா அவர் ஒரு ஷாட்டு, இந்த ஷாட் இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு வச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாரு. இவருக்கு வந்து இன்னும் டென்ஷன் ஆகுது. ஏன் இவர் டென்ஷன் ஆகுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஆரம்பத்தில் இருந்தேவும் ஆக மாட்டேங்கன்னா இவர்கிட்ட வந்து ஒரு நடிகர், சின்ன நடிகராக வராரு. துல்கர் சல்மான் கான்கிற வந்து ஃப்ளாஷ்பேக் போகுது, ஒரு சின்ன நடிகராக வராரு. சின்ன நடிகராக வந்து இவர்கிட்ட எல்லா விதமான இதையும் பயன்படுத்தி ஒரு ஸ்டார் ஆயிடுறாரு. ஸ்டார் ஆன உடனே இப்போ நடிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இவர் வந்து இவர் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாரு. இவர் வந்து அவர் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. படம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி சூப்பராகவும், அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குது. ரெண்டு இதுவாக பிரித்து பார்த்தோம்னா சூப்பராக படம் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. படத்துக்குள்ளே ஒரு படம் எடுக்கிறத வந்து நான் வந்து இப்போ தான் பார்க்குறேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட்டுலாம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ரெண்டு இதாக பிரிச்சுக்கலாம் நம்ம. துல்கர் சல்மான்கிற ஒரு ஃபஸ்ட்டு அவர், அப்புறமேட்டு வந்து நம்ம போர்ஸுங்கிற நடிகை, அப்புறம் சமுத்திரகனி, இவங்க வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இன்ட்ரோலில் வந்து ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று ஆகுது. ஒரு வந்து கொலை நடக்கு. கொலை நடந்த உடனே அதில் ரெண்டாவது வந்து நம்ம ராணாவத் வர்றாரு, என்ட்ரி ஆகுறாரு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அவர் மாச ஆகுறாரு. அவர் வந்து கிரைம் அந்த கொலையை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வர்றாரு நம்ம ராணாவத்து.
படம் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் ஹாப்பு நல்லா இவங்க 3 பேர் சூப்பராக பண்ணுறாங்க. அப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நம்ம ராணாவத்து அந்த க்ரைமை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு நம்ம ராணாவத் அவர். படம் வந்து இப்போ கதை வந்து இந்த ஒன்லைன் கதை தான் இல்லைன்னா கதைக்குள்ளே கதை கதைக்குள்ளே கதைன்னு சொல்லி ஒரு 2-3 கதை போகுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா போர் அடிக்காமல் நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல செல்வமணி செல்வராஜுங்கிறவர் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. துல்கர் சல்மான்கான போர்ஸ் அவங்க அந்த காதல் சீனு அந்த இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த ஷூட்டிங் இன்ட்ரோல் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஆகும். அது வந்து துல்கர் சல்மான் கான் தான் பண்ணியிருப்பார். ஆனால் இதெல்லாம் வந்து லாஸ்ட்டில் தான் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா வந்து அந்த இது முடிக்கும் போதெல்லாம் வந்து அவர் கொலை பண்ணாரா வேறு யாரும் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இன்ட்ரோல் உங்களுக்கு வந்து விடுவாங்க. நல்லா எல்லாம் நல்லா ரசிக்க ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அந்த கொலையோடு முடிக்கிறாங்க. அந்த ஃபோர்ஸுங்கிறவங்க வந்து கொலை பண்ணுறதோட முடிக்கிறாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து வந்து ராணாவத் என்ட்ரி ஆகும். அந்த கிரைமை வந்து நல்லா அருமையாக வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு ஆளையும் விசாரித்து திரைக்கதை வந்து ரொம்ப அழகாக நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. பாட்டு வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. படம் வந்து நம்ம அந்த உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்காங்க படம். அதனால் வந்து படம் வந்து இந்த படம் வந்து நல்லா ரீச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா க்ரைம் இது வந்து செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா அது வந்து நல்லா சூப்பராக கண்டுபிடிப்பார், ஒவ்வொரு ஆளாக விசாரிக்கிறது, கொஞ்சம் காமெடி கீமெடிலாம் கலந்து நல்லா பண்ணியிருப்பார். நான் ராணாவத் அவர் ஒவ்வொரு சீனும் என்ன அடுத்து அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி நல்லா படம் எடுத்திருக்காங்க. படம் வந்து 4 பேர் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம துல்கர் சல்மானுங்கிறவர், அப்புறம் போர்ஸுங்கிறவங்க, அப்புறம் ராணாவத்து, சமுத்திரகனி சூப்பராக பண்ணியிருக்காங்க. 4 பேரும் செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. படம் நல்லா செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக போகுது. துல்கர் சல்மான்கிறவரும் நம்ம சமுத்திரக்கனியும் ஒவ்வொரு சீன்லேயும் அப்படி ஒரு மோதுவாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நடிகர் ஒரு டைரக்டர் முன்ன பழைய காலத்தில் அறிமுகப்படுத்தி இப்போ வந்து அவர் ஸ்டார் ஆன உடனே அவர் வில்லத்தனத்தை காட்டும் போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீனும் வந்து நல்லா நடிச்சிருப்பார். இவர் வந்து சாந்தான்னு எடுத்திருக்கிற அந்த கேரக்டருக்கு வந்து இவர் வந்து பேர் மாற்றி வைப்பார். நம்ம துல்கர் சல்மான் கான் வந்து காந்தான்னு சொல்லி வைப்பார். இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் இவர் என்ன செய்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டு. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சும்மா சூப்பராக பண்ணுவார். செகண்ட் ஹாஃபில் அந்த மனசு கோபம் இருக்கத்தான் செய்யும். அந்த க்ரைமில் வந்து ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடக்கும். அதில் வந்து கொஞ்சம் மனசு இலகி கடைசியில் வந்து இவர் எடுக்க வேண்டிய சாந்தான் எடுக்க வேண்டிய படத்தை இவர் முடித்து கொடுத்துருப்பார். முடித்து கொடுத்து ரிலீஸ் ஆகிற மாதிரி முடிப்பாங்க. அதனால் வந்து படம் வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் போய் ஒரு டைம் போய் பார்க்கலாம், கண்டிப்பாக போய் பார்க்கலாம். Thank you.